அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், கடன் தீர அஷ்டமி திதியில் சொல்ல வேண்டிய மந்திரம். பைரவர் வழிபாடு என்றாலே அது அஷ்டமி தான் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. இருக்கும் இந்த அஷ்டமி திதியில் மாதத்தில் 2 முறை வரும். ஒன்று வளர்பிறை அஷ்டமி, மற்றொன்று தேய்பிறை அஷ்டமி. நம்முடைய செல்வ வளம் பெருக்கவும் பணவரவை அதிகரித்து கொள்ளவும் வளர்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்குவது சிறப்பு. அதை போல நம்முடைய துன்பங்கள் துயரங்கள் சேர்ந்து கடன் பிரச்சனை அகல தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்க வேண்டும். அதாவது வாழ்க்கையில் வளர வேண்டியவை எல்லாம் வளர்பிறை அஷ்டமியிலும் தீர வேண்டியவை எல்லாம் தேய்பிறை அஷ்டமியிலும் செய்வது வழிபாட்டின் சிறப்பு. அன்று ஞாயிற்றுக்கிழமையுடன் வந்திருக்கும் அந்த தேய்பிறை அஷ்டமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அன்றைய அஷ்டமியில் மாலை பைரவரை இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் நம்முடைய துன்பம் துயரம் அனைத்தும் தீரும் என்று சொல்லப்படுகிறது. அது குறித்தான தகவலை நாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கடன் கஷ்டங்கள் தீர பைரவர் மந்திரம். பைரவர் வழிபாடு அஷ்டமி திதியில் செய்தாலும் ராகு காலத்தில் செய்வது மிகவும் சிறப்பு. இந்த ராகு காலமானது ஞாயிற்றுக்கிழமையில் வருவது மேலும் சிறப்பு. ஏனெனில் பொதுவாக இந்த 4:30 6 மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என்று சொல்வார்கள். ஞாயிற்றுக்கிழமையில் மட்டுமே இந்த நேரத்தில் ராகு காலமும் சேர்ந்து வரும். இத்தகைய அற்புதமான அந்த நாளில் அஷ்டமி திதியும் இணைந்து வந்திருப்பதால் நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போக இதை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அன்று மாலை ராகு கால நேரத்தில் அருகில் உள்ள சிவ ஆலயத்தில் இருக்கும் பைரவரை வழிபாடு செய்வது சிறப்பு. பைரவருக்கு பூசணி தீபம், தேங்காய் தீபம், மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் மறக்காமல் அன்றைய நாளில் செய்யுங்கள். அப்படி செய்வதோடு இந்த ஒரு மந்திரத்தை பைரவர் அமர்ந்து 108 முறை சொல்லுங்கள். இதனால் கடன் பிரச்சனைகள் தீர்வதுடன் செல்வ வளமும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. மந்திரம் என்னவென்று பார்க்கலாம். ஓம் பைரவராய வித்மகே ஹரிஹர பிரம்ம ஆத்மகாய தீமகி தன்னோக ஸ்வர்ண கர்ஷண பைரவ பிரஜோதயாத் என்ற இந்த மந்திரத்தை மனதார 108 முறை பைரவரை நினைத்து சொல்லுங்கள். ஒருவேளை ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இந்த நேரத்தில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து விட்டு வடக்கு நோக்கி அமர்ந்து இதை மந்திரத்தை 108 முறை ஜெபித்து வழிபாடு செய்யுங்கள். இந்த வழிபாட்டுடன் நாய்களுக்கு மறக்காமல் பிஸ்கட் வாங்கி போடுங்கள். பைரவரின் இந்த ஒரு மந்திர வழிபாடு போதும். உங்கள் துன்பங்கள் எல்லாம் தீர்வதுடன் அஷ்டலட்சுமிகளும் அனுகிரகமும் பெற்று செல்வ வளத்துடன் நீங்கள் வாழ்வது உறுதி. இந்த மந்திர வழிபாட்டில் நம்பிக்கை இருப்பின் நம்பிக்கையோடு செய்து பைரவரின் பரிபூர்ண அருளாசியுடன் நல்லதொரு வளமான வாழ்க்கையை வாழுங்கள். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.